மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம் சமூக அறிவியல் புவியியல் அலகு ரெண்டு புவி மாதிரி இந்த பாடத்துல இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின் ஆன்சர் பார்க்க போறோம். வாங்க நம்ம இப்ப வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் ரோமன் லெட்டர், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்னாவது, புவியின் வடிவம், விடை ஜியாய்டு. ரெண்டாவது, வடதுருவம் என்பது, விடை தொண்ணூறு டிகிரி வடக்கு அச்சக்கோடு. மூணாவது, ஜீரோ டிகிரி முதல் நூத்தி எண்பது டிகிரி கிழக்கு தீர்க்க கோடு வரை காணப்படும் புவி பகுதி இவ்வாறு அழைக்கப்படுகிறது. விடை கிழக்கு அரைக்கோளம். நாலாவது, இருபத்தி மூன்றரை டிகிரி வட அச்சக்கோடு இவ்வாறு அழைக்கப்படுகிறது. விடை கடகரேகை. அஞ்சாவது, நூத்தி எண்பது டிகிரி தீர்க்கக்கோடு என்பது, விடை பன்னாட்டு தேதிக்கோடு. ஆறாவது, கிரீன்விச் முதன்மை தீர்க்க கோட்டிற்கு நேர் உச்சியில் சூரியன் இருக்கும்போது அவ்விடத்தின் நேரம், விடை நண்பகல் பனிரெண்டு மணி. ஏழாவது, ஒரு நாளுக்கு எத்தனை நிமிடங்கள்? விடை ஆயிரத்தி நானூத்தி நாற்பது நிமிடங்கள். எட்டாவது, கீழ்காணும் தீர்க்க கோடுகளில் இந்திய திட்ட நேர தீர்க்க கோடாக உள்ளது எது? விடை எண்பத்தி இரண்டரை டிகிரி கிழக்கு. ஒன்பதாவது, அச்சக்கோடுகளின் மொத்த எண்ணிக்கை, விடை நூத்தி எண்பத்தி ஒன்னு. பத்தாவது, தீர்க்க கோடுகளின் மொத்த எண்ணிக்கை, விடை முன்னூத்தி அறுபது. நெக்ஸ்ட், கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஒன்னாவது, பெருவட்டம் என அழைக்கப்படும் அச்சக்கோடு, விடை நிலநடுக்கோடு. புவியின் மீது கிழக்கு மேற்காக கிடைமட்டமாக வரையப்பட்டுள்ள கோடுகள், விடை அச்சக்கோடு. மூணாவது, புவியில் தொண்ணூறு டிகிரி அச்சங்கள் டேஸ் என அழைக்கப்படுகின்றன. விடை வடதுருவம், தென்துருவம். முதன்மை தீர்க்கக்கோடு டேஸ் என அழைக்கப்படுகிறது. விடை கிரீன்விச் தீர்க்கக்கோடு. அஞ்சாவது, உலகின் நேர மண்டலங்களின் எண்ணிக்கை, விடை இருபத்தி நாலு. அடுத்து பொருந்தாததை வட்டமிடுக. ஃபர்ஸ்ட் ஒன்னோட ஆன்சர் வந்து பன்னாட்டு தேதிக்கோடு, செகண்ட் ஒன் முதன்மை தீர்க்கக்கோடு, தேர்டு ஒன் நேர மண்டலம், ஃபோர்த் ஒன் பன்னாட்டு தேதிக்கோடு, ஃபிஃப்த் ஒன் நாற்பது டிகிரி மேற்கு. நெக்ஸ்ட் பொறுத்துக. ஜீரோ டிகிரி அச்சக்கோடு, விடை நிலநடுக்கோடு. ஜீரோ டிகிரி தீர்க்கக்கோடு, விடை கிரீன்விச். நூத்தி எண்பது டிகிரி தீர்க்கக்கோடு, விடை பன்னாட்டு தேதிக்கோடு. தொண்ணூறு டிகிரி அச்சக்கோடு, விடை துருவம். நெக்ஸ்ட் கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளை ஆராய்க. மூணு கூற்று கொடுத்திருக்காங்க, அதுக்குண்டான ஆன்சர் விடை ஒன்னு மற்றும் ரெண்டு சரி. நெக்ஸ்ட் கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளை ஆராய்க.
கூற்று ஒன்று, புவியியல் அச்சக்கோடுகள் ஒரு இடத்தின் அமைவிடத்தை கண்டறியவும் வெப்ப மண்டலங்களை கணக்கிடவும் பயன்படுகின்றன. கூற்று ரெண்டு, புவியியல் தீர்க்க கோடுகள் ஒரு இடத்தின் அமைவிடத்தை கண்டறியவும் நேரத்தை கணக்கிடவும் பயன்படுகின்றன. சரியான கூற்றினை தேர்ந்தெடுக்கவும். விடை இரண்டு கூற்றுகளும் சரி. நெக்ஸ்ட் பெயரிடுக. ஃபர்ஸ்ட் ஒன், புவியில் கிடைமட்டமாக வரையப்பட்டுள்ள கற்பனை கோடுகள். விடை அச்சக்கோடுகள். புவியில் செங்குத்தாக வரையப்பட்டுள்ள கற்பனை கோடுகள். விடை தீர்க்க கோடுகள். மூணாவது, புவியின் முப்பரிமாண மாதிரி. விடை புவி மாதிரி. நாலாவது, தீர்க்க கோடுகளின் அடிப்படையில் இந்தியா அமைந்துள்ள அரைக்கோளம். விடை கிழக்கு அரைக்கோளம். அஞ்சாவது, தீர்க்க கோடுகள் மற்றும் அச்சக்கோடுகளின் வலையமைப்பு. விடை புவி வலைப்பின்னல். நெக்ஸ்ட் சுருக்கமாக விடையளி. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஜியாய்டு என்பது என்ன? விடை பக்கம் எண் நூத்தி தொண்ணூறு. நூத்தி தொண்ணூறாவது பக்கத்துல உங்களுக்கு தெரியுமா அந்த பாக்ஸுக்கு கீழே புவியானது அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அழைக்கப்படுகிறது இது வரைக்கும் ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். செகண்ட் ஒன், தல நேரம் என்பது என்ன? விடை பக்கம் எண் நூத்தி தொண்ணூத்தி எட்டு. நூத்தி தொண்ணூத்தி எட்டாவது பக்கத்துல தல நேரம் இந்த ஹெட்டிங் கீழே ஃபர்ஸ்ட் பேரா ஃபுல்லா ஒவ்வொரு தீர்க்க கோட்டிற்கும் அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி எனப்படும் இது வரைக்கும் ரெண்டாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். மூணாவது கொஸ்டின், ஒரு நாளில் ஒரு தீர்க்க கோட்டுக்கு நேர் உச்சியில் சூரியன் எத்தனை முறை வரும்? விடை பக்கம் எண் நூத்தி தொண்ணூத்தி எட்டு. நூத்தி தொண்ணூத்தி எட்டாவது பக்கத்துல தல நேரத்துல செகண்ட் பேரா ஒரு நாளில் அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி வர முடியும் இது வரைக்கும் மூணாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். நாலாவது கொஸ்டின், அச்சக்கோடுகள் தீர்க்க கோடுகள் என்பன யாவை? விடை பக்கம் எண் நூத்தி தொண்ணூத்தி ஒன்னு, நூத்தி தொண்ணூத்தி நாலு. நூத்தி தொண்ணூத்தி ஒன்னாவது பக்கத்துல அச்சக்கோடுகள் அந்த ஹெட்டிங் கீழே ஃபர்ஸ்ட் பேரா ஃபுல்லா புவியின் மீது அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி எனப்படும் இது வரைக்கும். நெக்ஸ்ட் நூத்தி தொண்ணூத்தி நாலாவது பக்கத்துல தீர்க்க கோடுகள் அந்த ஹெட்டிங்க்கு கீழே ஃபர்ஸ்ட் பேரால புவியின் மீது அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி எனப்படும் இது வரைக்கும் நாலாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். அச்சக்கோடுனா என்னன்னு எழுதணும், நெக்ஸ்ட் தீர்க்க கோடுனா என்னன்னு எழுதணும். அஞ்சாவது கொஸ்டின், புவியில் காணப்படும் நான்கு அரைக்கோளங்களின் பெயர்களை கூறுக. விடை பக்கம் எண் நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு, நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு.
மொத்தம் நாலு இது இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் வட அரைக்கோளம், செகண்ட் தென் அரைக்கோளம், ஹெட்டிங் மட்டும் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் நூத்தி தொண்ணூத்தி அஞ்சாவது பக்கத்துல கிழக்கு அரைக்கோளம், மேற்கு அரைக்கோளம், இந்த நாலுமே அஞ்சாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். நெக்ஸ்ட் காரணம் கூறுகளை. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஜீரோ டிகிரி தீர்க்கக்கோடு கிரீன்விச் தீர்க்கக்கோடு என்று அழைக்கப்படுகிறது. விடை பக்கம் எண் நூத்தி தொண்ணூத்தி ஆறு. நூத்தி தொண்ணூத்தி ஆறாவது பக்கத்துல இந்த படத்துக்கு கீழே இங்கிலாந்து நாட்டின் அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த சைடு அழைக்கப்படுகிறது இது வரைக்கும் காரணம் கூறுக ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். ரெண்டாவது கொஸ்டின், புவியின் வடக்கு மற்றும் தெற்கு பகுதியில் அறுபத்தி ஆறரை டிகிரி அச்சக்கோடு முதல் தொண்ணூறு டிகிரி துருவம் வரை உள்ள பகுதிகள் குளிர் மண்டலங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. விடை பக்கம் எண் நூத்தி தொண்ணூத்தி நாலு. நூத்தி தொண்ணூத்தி நாலாவது பக்கத்துல குளிர் மண்டலம் அந்த ஹெட்டிங்க்கு கீழே வட அரைக்கோளம் அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அழைக்கப்படுகிறது இது வரைக்கும் காரணம் கூறுக ரெண்டாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். மூணாவது கொஸ்டின், பன்னாட்டு தேதிக்கோடு வளைந்து செல்கிறது. விடை பக்கம் எண் நூத்தி தொண்ணூத்தி ஏழு. நூத்தி தொண்ணூத்தி ஏழாவது பக்கத்துல உங்களுக்கு தெரியுமா அந்த பாக்ஸ்ல ஒரு பேரா இருக்கும். அந்த பேரா ஃபுல்லா காரணம் கூறுக மூணாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். நெக்ஸ்ட் விரிவான விடை தருக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், புவி மாதிரியின் பயன்கள் யாவை? விடை பக்கம் எண் நூத்தி தொண்ணூறு. நூத்தி தொண்ணூறாவது பக்கத்துல புவி மாதிரி இந்த ஹெட்டிங்க்கு கீழே சூரிய குடும்பத்தில் உள்ள கோள்களில் அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி லாஸ்ட் புவி மாதிரியாகும் இது வரைக்கும் விரிவான விடையளி ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், அச்ச தீர்க்க கோடுகளின் அடிப்படையில் புவி எவ்வாறு அரைக்கோளங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது என்பதை படத்துடன் விவரி. விடை பக்கம் எண் நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு, நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு. நூத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது பக்கத்துல செயல்பாடுன்னு ஒரு பாக்ஸ் இருக்கா, அந்த பாக்ஸ்ல ஒரு தாளில் அதுல இருந்து மார்க் பண்ணி இந்த படம் வரைக்கும் எழுதணும். நெக்ஸ்ட் நூத்தி தொண்ணூத்தி அஞ்சாவது பக்கத்துல செயல்பாடுன்னு ஒரு பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸ்ல ஒரு பந்தின் அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த படம் வரைக்கும் உண்டு. இந்த ரெண்டுமே விரிவான விடையிலே செகண்ட் கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். மூணாவது கொஸ்டின், முக்கிய அச்சக்கோடுகள் யாவை? அவற்றின் இடையே காணப்படும் மண்டலங்கள் பற்றி விளக்குக. விடை பக்கம் எண் நூத்தி தொண்ணூத்தி மூணு, நூத்தி தொண்ணூத்தி நாலு. நூத்தி தொண்ணூத்தி மூணாவது பக்கத்துல உங்களுக்கு தெரியுமான்னு ஒரு பாக்ஸ் இருக்கும். அதுல ஜீரோ டிகிரி அச்சக்கோட்டிலிருந்து அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அழைக்கப்படுகின்றன இது வரைக்கும் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் வெப்பமண்டலம் அப்படின்னா வெப்பமண்டலம் இதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த பேரா ஃபுல்லா எழுதணும். அடுத்து மித வெப்பமண்டலம்னா என்னன்னு எழுதணும்.
நெக்ஸ்ட் வட அரைக்கோளம், இதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த சைடு குளிர் மண்டலம் அந்த பேரா ஃபுல்லா எழுதணும், அழைக்கப்படுகிறது வரைக்கும். இந்த மூணுமே வெப்பமண்டலம்னா என்ன, அடுத்து மித வெப்பமண்டலம், குளிர் மண்டலம், இதுவும் சேர்த்து எழுதணும். இது எல்லாமே விரிவான விடையிலே மூணாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். நாலாவது கொஸ்டின், இந்தியாவின் திட்ட நேரத்தை பற்றி விளக்குக. விடை பக்கம் எண் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது பக்கத்துல இந்திய திட்ட நேரம் அந்த ஹெட்டிங்க்கு கீழே இந்தியாவின் அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி கணக்கிடப்படுகிறது இது வரைக்கும் விரிவான விடையிலே நாலாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.